Yogi Rama Suratkumara Gurudeva.
அன்பர்கள் அன்பர்கள் அன்பர்கள்
சத்குருநாத மகாராஜ் கி. பரம்பொருள் யோகிராம் சுரத்குமார் மகாராஜ். இந்த அருப்புக்கோட்டையில ஆரம்ப காலத்துல சாமி கூடால நான் சிறுவயனாக இருக்கும்போது இந்த இடத்துல எல்லாம் வீடு வீடா நாம பிச்சை பகவானுக்காக, காணிமடம் மந்திராலயத்துக்காக, அந்த திருப்பணிக்காக எத்தனை முறை வர வந்திருப்போம்.
கும்பிட வேணாம்.
இந்த இடத்துல யோகி ராம்சுரத்குமார் நாம ஒலிக்குது என்றால் அவருடைய இச்சை, அவருடைய இச்சை இல்லாம ஒண்ணுமே நடக்காது. இன்று ஒரு பிரச்சனை, நாளை ஒரு பிரச்சனை, நாளை மறுநாள் ஒரு பிரச்சனை, இப்படியாக பிரச்சனையில் நம்ம நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். இந்த இடத்துல யோகி ராம்சுரத்குமார்.